அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரைஸ். குட்டீஸ்க்கு வந்து ஸ்கூலில் ஆரம்பிக்க போகிறாங்க, அதனால் நீங்கள் இதை லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறனால ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து ஒன் பாட் ரெசிபியாக நம்ம செய்ய போகிறனால ரொம்ப ரொம்ப ஈஸி, சட்டுன்னு நம்ம பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்கீரை சாதம் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையானதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து சாப்பாட்டு பச்சரிசி, அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் நம்ம வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் தான் ரேஷியோ. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பாசிப்பருப்பு, அதையும் வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஊற வைக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு டம்ளர் பச்சரிசியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அதோட கூடவே வந்து அரை டம்ளர் துவரம்பருப்பு, அந்த ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணிடலாம். அரிசி பருப்பை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு வந்து நான் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த அரிசி பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இருக்குது. பாருங்கள், நம்மளோட அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி இங்கே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். நாலு பல் பூண்டு, ஒரே ஒரு வரமிளகா, அதே மாதிரி ஒரு பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரையை பாருங்கள், நல்லா இந்த மாதிரி முருங்கைக்கீரை இலையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணி எல்லாத்தையும் நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே நம்ம வந்து ஒன் பாட் ரெசிபியாக தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அது எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி குக்கர் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஒரு டேஸ்ட்டுக்காக. இப்போ இது எல்லாமே நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் பாருங்கள், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பச்சை மிளகா அதையும் உள்ளே சேர்த்துடலாம். அதோட கூடவே அந்த நாலு பல்லு பூண்டு அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா தாளிக்கட்டும். இது வந்து ஒன் பாட் ரெசிபிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து அனுப்பலாம். சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை ரைஸ். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகிடுது. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சு அந்த வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வந்து வெங்காயம் வதங்கணும்னு இல்லை, வெங்காயம் வந்து லேசாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுத்து. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தக்காளியை சேர்த்தனால இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த நல்லெண்ணெயிலே நல்லெண்ணெயில் வதக்கும் போதே அந்த வாசனையே அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். நல்லா ரெண்டு கைப்பிடி ஃபுல்லாக நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை ரெடியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். தண்ணியெல்லாம் வடிய விட்டு அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை சேர்த்தனால அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தோட இந்த முருங்கைக்கீரையை ஒரு தடவை நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்க வதக்க கீரை வந்து நல்லா சுருங்கி வரும். போய் கலந்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற அந்த அரிசி பருப்பை பொறுத்து நீங்கள் வந்து கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் பச்சரிசியும் அரை டம்ளர் துவரம் பருப்பு சேர்த்துருந்தேன். அதுக்கு வந்து நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி ஃபுல்லாக அந்த முருங்கைக்கீரை வந்து சரியாக இருக்குது. பாருங்கள், நம்ம எவ்வளோ போட்டோம். வதக்க வதக்க பாருங்கள், கீரை வந்து நல்லா சுருங்கி வந்துடுது. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்ச அந்த அரிசி பருப்பை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பாசி பருப்பு போட்டிருந்தோம். நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. டைரெக்டாக போடுறதோட இந்த மாதிரி கொஞ்சம் ஊற வச்சு சேர்த்தா அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். எந்த டம்ளரில் வந்து நம்ம அரிசி அளந்தோமோ அதே சைஸ் டம்ளரில் வந்து நான் இப்போது ஆறு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி, அதோட கூடவே வந்து நம்ம அரை டம்ளர் பருப்பு எடுத்திருந்தோம். மொத்தமாக வந்து ஒன்றரை டம்ளர். அதுக்கு வந்து ஆறு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். அப்படியே வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி உப்பு சேர்த்தனால ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டைரெக்டாக வந்து முருங்கைக்கீரை கொடுத்தா குழந்தைங்கள்லாம் வந்து கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் குழந்தைங்களுக்கு வர ஸ்கூல்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போது இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரையில் நிறைய இரும்பு சத்தெல்லாம் இருக்கிறனால குழந்தைங்களுக்கு போன்ஸுக்கெலாம் ரொம்பவே நல்லது, வளர்ற குழந்தைங்களுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் சாம்பார் பொடியும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுற வேண்டிதான். நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். ஒரு தடவை நல்லா கலந்துட்டு நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு நாலு விசில் வந்து ரெடி ஆகட்டும்.
குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு நம்ம. பாருங்கள், நம்மளோட முருங்கைக்கீரை சாதம் அந்த ஒன் பாட் ரெசிபி எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம கலந்து பார்க்கலாம். அடி ஒட்ட நல்லா அப்படியே கிளறிக்கோங்க. சாதம் வந்து உடையாமல் அப்படியே வந்து நம்ம மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு நம்மளோட முருங்கைக்கீரை சாதம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அவ்வளோ அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அதோட வாசனையும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அருமையான முருங்கைக்கீரை சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுது. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பருப்பு சாதம். அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நாங்கள் இன்றைக்கி வடான் தான் பொரிச்சிருக்கோம். கூழ் வத்தல் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.